என் அன்பு குழந்தையே, நீ என்னை சாதாரணமாக நினைத்து தாண்டி போகாதே. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயோ, எதை இழந்து தவிக்கின்றாயோ, அது அனைத்தும் உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமல் போகும். வேண்டும் போது நினைக்காததும் எதிர்பாராத போது நடப்பது எல்லாமே இந்த மனித வாழ்வில் கடந்த ஒன்றுதான். வேண்டியது கிடைக்கும் பொழுது சந்தோஷப்படுகின்றாய். வேண்டியது கிடைக்காத போது இழப்புகளை சந்திக்கும் பொழுதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகின்றாய். இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்குமான சோதனைகள்தான். என் குழந்தையே, இழக்க கூடாததை நீ இழந்து விட்டதாக நீ எண்ணி வருத்தப்படும் வேளையில் கொஞ்சம் பொறுமையாக நீ இருந்தால் அதைவிட பல மடங்கு சிறப்பான ஒன்றை உன் கைகளில் நிறைக்க பெற்றுக்கொள்வாய். நிச்சயமாக நான் கொடுப்பேன். அனைத்துமே உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் நீ பெறப்போகும் காலம் வந்ததால் தான் என்னை உன் கண்களில் நான் காட்டினேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதை உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, உன் சோதனை காலத்தை கடந்து வந்த நீ உன் கையில் இருந்து உனக்கு பிடித்தமான சில விஷயங்களை இழந்து நின்ற நீ இப்பொழுது பக்குவம் அடைந்து விட்டாய் தானே. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தரும் வலிகளும் அதனை தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்பொழுது உனக்கானதை பெற்றுக்கொள்ளும் சிறப்பான தகுதி அடைந்து விட்டாய். குழந்தையே, உன்னை இக்கட்டான சூழ்நிலையின் போதும் என் நேர்மை தவறாமல் உண்மை மாறாமல் நடக்கின்றாயா என்றுதான் நான் சோதித்தேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் இன்னும் வலுவானதாக மாற்றிக்கொள். நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்காத பொழுது நீ அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை தான் நான் உனக்கு சோதனையாக வைத்தேன். அந்த கஷ்டமான நேரத்திலும் நீ சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நீ நாடி வருகின்றாயா?
உன்னை நாடி வருகின்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறாயா? அந்த எண்ணம் உனக்கு வருகிறதா என்று நான் உன்னை சோதனை செய்தேன். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இறந்த காலமானது இறந்த காலமாக போய்விட்டது. குழந்தையே, இனி நிச்சயமாக இந்த நிகழ்காலமானது உனக்கு வேண்டியதை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றது. உன்னோடு பேசவே நான் வந்திருக்கிறேன். நான் கூறுவதை சற்று கேட்கிறாயா? மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவரை அதிகமாக காண்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறக்காதே. ஒவ்வொரு செய்கைக்கும் முன்னாலும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ உண்டு பண்ணும் எந்த செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உன்னை எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இன்றுடன் உன் துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். மிக பெரிய சோதனைகள் எல்லாம் பல பெரிய சாதனைகளாக முடியும். நான் ஒளித்து வைத்துள்ளேன், அது உனக்கானதுதான். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வா, நான் இருக்கிறேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியுடனும் வேண்டிய வரத்தையும் பெற்று கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்து கொண்டு இரு, நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பெருமையால் அதிகம் சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு. யாரும் இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும் பொழுது உன்னை புரிந்தவர்கள் உன்னிடம் வருவார்கள்.
உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைக்கிறோம் என்பதில் பெருமை இல்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பது சம்பாதித்து வைத்திருக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையின் சிறப்பு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போய்விடும். ஒரு பொழுதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையுமே பொருட்படுத்தாதே. பொழுது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த முடியாது. அன்பின் எதிர்பார்ப்பு பணமோ பொருளோ இல்லை. பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். என் வேண்டுதலை நீங்கள் கேட்க மாட்டீர்களா அம்மா? என்னை ஒரே ஒரு முறை திரும்பி பார்க்க மாட்டீர்களா என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு கேட்கின்றது. செல்லமே, உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதற்கும் உன் கூடவே இருந்து உனக்கான ஆசீர்வாதங்களை தருவதற்காக இப்பொழுது உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டு இருக்கிறேன். உனது பாரத்தை நான் முழுவதுமாக சுமந்து கொண்டுதான் நின்று கொண்டு இருக்கிறேன். செல்லமே, இப்போது நான் உன்னை சந்தித்த மறுகணமே அத்தனை துயரங்களில் இருந்தும் நீ விடுதலை பெற்று விடலாம். நான் எப்பொழுதுமே உன்னை அதிகமாகவே நேசித்து கொண்டுதான் இருக்கிறேன். எதை நினைத்து நீ இத்தனை நாளாய் காத்து கொண்டிருந்தாயோ அதனை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய என்னுடைய கடமை. எனது அவதார நோக்கமும் நீதானே என் செல்லமே. காசு பணம் இல்லைனாலும் என்மேல் அளவுக்கு அதிகமாக அன்பை கொட்டுகின்ற செல்வந்தர் அல்லவா நீ? உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்காமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகிறேன்? உன்னுடைய மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது என்னால் எப்படி நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும்? என் செல்லமே, என் நிலைமை உனக்கு புரியாது. நீ கஷ்டப்படுவதையும் நீ அழுவதையும் மட்டும் தானே உனக்கு தெரியும். உன்னுடைய பிரச்சனைகளால் நீ படுகின்ற வேதனையை விட என் மனம் படுகின்ற வேதனைகள் அதிகமாக இருக்கிறது. என் பிள்ளையாகிய நீ கஷ்டப்படும் போது எந்த தகப்பனால் நிம்மதியாக இருக்க முடியும்?
உன் கஷ்டங்களை எல்லாம் நீ சொல்லாமலே அறிந்தவன் நான். நீ கேட்கும் முன்பே உன் தேவைகளை எல்லாம் நான் அறிந்து கொண்டேன். அத்தனையும் அறிந்தும் தெரிந்தும் வைத்து இருக்கின்ற நீங்கள் ஏன் அம்மா இன்னும் எதையுமே சரி செய்ய இல்லை என்று கேட்கிறாயா? செல்லமே, இப்போது நீ கர்ம வினை என்ற மாசு நிறைந்த குப்பைகளால் உன் மனது முழுவதும் நிறைத்து வைத்திருக்கிறாய். அந்த குப்பைகளை எல்லாம் நான் சுத்தம் செய்வதால் தான் அதனுடைய மாசுகளில் இருந்து வெளிவரும் அந்த கஷ்ட காட்சிதான் உனக்கு கஷ்டப்படுவது போன்று தோன்றுகிறது. ஆனால் உண்மையிலே உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் நான் சுத்தம் செய்து உனக்காக சரி செய்து கொண்டு இருக்கிறேன். செல்லமே, கூடிய விரைவில் புது புலிவோடு நல்ல புத்துணர்ச்சியோடு எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் சிக்கல்களும் வராமல் நீ சந்தோஷமான இல்லத்திற்குள் அடியைத்து வைக்கப் போகின்றாய். சந்தோஷமும் குதூகலமும் பொங்கி எழுகின்ற இல்லமாக மாற்றுவதற்கு இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இதுவரை அடையாத ஆனந்தத்தை நீ கூடிய விரைவில் அடைய போகிறாய். என் செல்லமே, உனக்கான நல்ல செய்தியோடு தான் உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை அழைப்பாயா? வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாகவும் கடினமானதாகவும் இருக்கிறதே என்று சொல்லாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாக இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவைகளெல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவமடைய செய்வதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள். உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாமே என்னை பதற வைக்கின்றது.
உனக்கு ஒன்றுமில்லை. வீணாக எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் அம்மா நான் இருப்பேன். சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மலை பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. சில தடங்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தச் செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில் என் மடியில் இருக்கும் என் பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தில் இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு நடந்து கொண்டே இரு. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னிடம் எல்லாமே தவறாகவே நடக்கின்றதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லையே, சந்தோஷம் என்றால் என்று அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லையே அப்படி என்று நீ கவலைப்பட தேவையில்லை. அப்படி இல்லை குழந்தையே, சந்தோஷம் என்பது உனக்கு கூடிய விரைவில் வரப்போகிறது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளி தருவேன். அப்பொழுது என் அம்மா சொன்னதை செய்துவிட்டார் என்று நீ பெருமையாக சொல்லிக்கொள்ளதான் போகிறாய். நீ நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். அதற்கான காலமும் நேரமும் இப்போது கைகூடி வந்துவிட்டது. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.